நண்பர்களே, நம்ம தென்காசியில் டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு பிளாட் ஒன்று நம்மகிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிற்கிறது பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாக பெரிய பெரிய வீடுகள் தான். நல்ல பெரிய பெரிய வீடுகள், நல்ல பெரிய வீடு, அரண் மரம் மாதிரி வீடுகளாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு gated community project Gokulam colony, தென்காசியில் இருக்கிற ஒரே ஒரு கேட்டட் கம்யூனிட்டி க லேஅவுட்டுன்னா அது ஒன்று, இது ஒன்று தான். பழைய பஸ் ஸ்டாண்ட் கரெக்டாக ஒரு கிலோமீட்டரு. நம்ம பக்கத்தில் டெப்போ இருக்குது, சாந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது, பக்கத்துலேயே உங்களுக்கு இசக்கி வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி, நல்ல ஃபேமஸான ஸ்கூலு. இப்போ நம்ம சொல்ல போகிற ஃப்ளாட் இதுதான். இந்த வீடுகளுக்கு பக்கத்தில் இதில் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, ஐம்பது அடி முகப்பு, ஐம்பது அடி நீளம், ஐம்பதுக்கு ஐம்பது, ஐம்பதுக்கு ஐம்பது, நல்ல ஒரு பெரிய பிளாட்டு. இதை நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட பண்ணிக்க முடியும். இருபத்தஞ்சுக்கு ஐம்பதுங்கிற கணக்கில் வீடு கட்டிக்க முடியும். நல்ல அமைப்பாக சைடு ரூம் போட்டு கட்டுறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். இருபத்தஞ்சுக்கு ஐம்பது போடுறதுனால ஹாலு இருபதுக்கு இருபது போட்டு அழகாக கட்டிக்கலாம். வீட்டுக்குள்ளாரே படியை போட்டு டியூப்ளெக்ஸ் டைப்பில் கட்டினா வீடு பார்க்குறதுக்கு அம்சமாக இருக்கும். இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா வடக்கும் மேற்கும் பார்த்து கார்னர் பிளாட்டாகவும் கிடைக்கும், வடக்கு பார்த்து பிளாட்டு மட்டும் கிடைக்கும். கார்னர் பிளாட்னா கூட ஒரு பத்தாயிரம் எக்ஸ்ட்ரா வருங்க. இப்போ பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகளை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வீடு கட்டி விற்கணும்னு நினைக்கிறீங்க, இன்வெஸ்டராக இருக்கிறீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி டெவலப்பராக இருக்கீங்க, வீடு கட்டி விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த இடம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஐம்பதுக்கு ஐம்பது இருக்குது. டேரெக்டாக ஓனர்ட்ட கொண்டு விட்றேன். என்ன ரேட்னாலும் கேளுங்க. ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான லொக்கேஷன், டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்டு. இந்த ப்ரா இந்த பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹோம் லோன் வாங்கி பிளாட் பர்ச்சேசிங்கே பண்ணிக்க முடியும். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னாலும் அதுக்கு நம்ம பண்ணி தர தயாராகும். இது மட்டும் இல்லாமல் இந்த லேஅவுட்டிலே, இந்த கோகுலம் காலனி லேஅவுட்டில் நம்மகிட்ட மூணு வீடுகள் விற்பனைக்கும் இருக்குது. முன்னிலே இந்த லேஅவுட்டுக்குள்ளே வீடாக வேணுங்க, நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கலாம் டைம் இல்லை, வீடாக வேணும்னு நினைக்கிறவங்க கூட வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரில் வந்து வீட்டை காமிக்கிறேன். பிடிச்சிருந்துனாக்கா புக் பண்ணுங்கள். உங்களுக்கான லோன் வசதிகள்லேருந்து எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி தர தயாராக இருக்கிறோம். இந்த லேஅவுட்டில் வீடு வாங்கணும்னா மினிமம் பட்ஜெட்டு அறுபது லட்சம். அறுபது லட்ச ரூபாய் கம்மியாக அந்த லேஅவுட்டில் வீடு கிடைக்காது. ஸோ அதனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு வீடு வேணும், ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது லட்ச ரூபாயில் கட்டி முடிக்கணும்னு சொன்னால் அந்த ஃப்ளாட் எடுத்து நீங்களே கட்டிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.